Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் புட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்ட்ரென்த் இந்த அரிசியில் வந்து புட்டு சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். இந்த புட்டு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவு நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு மாவு எடுத்துக்கிறேன். தேவையான உப்பு போட்டுடலாம். சும்மா லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 பேருக்கு செய்கிறேன், அதனால ஒரு கப் மாவு எடுத்துக்கிறேன், மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு. இப்போது சுட தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். பாரம்பரியமான ஒரு அரிசி இதெல்லாம். அதனால் இதில் நீங்கள் வந்து அரிசி புட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி புட்டு, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் புட்டு செய்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் போட்டுருங்க. 2 ஏலக்காய் எடுத்து தட்டி நான் நல்லா போட்டுக்கிறேன். இது அப்படியே என்ன பண்ண போகிறோம், ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வந்து வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சிடலாம். அந்த புட்டு வேக வைக்கிறதுக்கு தண்ணியை வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புட்டு மேக்கரில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இதில் தண்ணி பாருங்கள், ஒரு பாதி அளவுக்கு, பாதிக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே கேஸ் ஸ்டவ் மேலே வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா அந்த புட்டை வந்து நம்ம அந்த குழாயில் போட்டு வேக விட்டுடலாம். புட்டு மாவு வந்து சூப்பராக பாருங்கள், மணல் மணலாக நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய். இப்போ இதுக்கு வந்து தேவையானது தேங்காய், அப்புறம் தேவையான அளவுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சர்க்கரை வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுப்போம். ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கணும். அடுத்து அதுக்கு மேலே இந்த புட்டு மாவு, மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி நீங்கள் புட்டு செய்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். நம்ம அரிசி ஒரு ரைஸ் மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி அரிசிலையும் நம்ம செய்து கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் பாரம்பரியமான ஒரு உணவுகள். இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களும் மறந்து போகக்கூடாது. அதனால அவங்களுக்கும் நீங்கள் மறக்காமல் இதை அடிக்கடி இது மாதிரிலாம் செய்து கொடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து தேங்காய் போடணும். ஒரு கரண்டி தேங்காய் போடுறேன். அதுக்கப்புறம் 2 கரண்டி மாவு போட்டுக்கிறேன். மாறி மாறி நம்ம போடணும். இப்போ திருப்பி ஒரு 2 கரண்டி அளவுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் தேங்காவை போட்டுப்போம். கடைசியாக மேலே தேங்காவை போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான், இது தேங்காய் போட்டாச்சு. இப்போ இந்த மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு இந்த இதில் வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புட்டு மேக்கர் மிஷினில், இப்போ இதை மேலே இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 45 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே வெந்து வந்துடும். வெந்து வந்ததுன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குது இங்கே மேலே, இதில் வந்து ஆவி வெளியே வரும். அந்த ஸ்மெல்லோட இந்த புட்டு வாசனையோட வரும்பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா வெந்து வந்துருச்சுன்னு. இப்போ ஒரு 35 இல்லைன்னா ஒரு 45 நிமிஷம் அப்படியே விடலாம். புட்டு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம தட்டில் வந்து போட்டுக்கலாம். அடியில் வந்து இந்த ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம மெல்லமாக தள்ளி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். மேலே வந்து நாட்டு சக்கரை வேணால் மேலே தூவி விட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.